ஹாய் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது, இன்றைக்கி மார்க்கெட் ஒரு கிராஷ் கொடுத்துருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ நாம் வழக்கமாக அதுக்கான காரணம் தேட போகிறதில்ல. இந்த கிராஷ் கண்டினியூ ஆனால் எவ்வளோ தூரம் வரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கி எஃப்ஐஎஸ் செல்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் 323 கோடி தான். டிஎஸ்எஸ் பை பார்த்திங்கன்னா 486. ஸோ நெட்டு பார்த்திங்கன்னா 163 கோடி பையில் தான் இருக்குது. ஸோ இவங்க வாங்கினது பார்த்திங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் க்ரோரில் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த செல்லிங் ப்ரெஷர்லாம் விழுந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். பட் அந்தளவுக்கு வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம மார்க்கெட்டை மூணு விதத்தில் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அதில் வந்து இந்த மந்தோட பிகினிங்கில் ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருந்தோம். அது வழக்கமாக நம்ம பண்ணக்கூடிய அந்த கேம் மூலமாக பண்ணியிருந்தோம். அது வந்து 13,800 அப்படிங்கிற ஜோனை ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணியிருந்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 13,777 சம்திங் வரைக்கும் இன்றைக்கி தான் ஆல் டைம் ஹையும் இன்றைக்கி தான் திருப்பி வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு ரிவர்ஸும் கொடுத்துருக்கு. இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இன்றைக்கி மார்னிங் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதில் ஆர்எஸ்ஐ மூலமாக வந்து நிஃப்டி வந்து டவுன் வருமா இல்லை இன்னும் ஏறுமா அப்படிங்கிற ஒரு புதுசாக ஒரு ப்ரிடிக்ஷன்ஸும் கொடுத்துருந்தோம். இது இல்லாமல் வெரி பிகினிங் வேறு ஒரு மெத்தட், அதாவது பேங்க் நிஃப்டி ஏறினால் நிஃப்டி எவ்வளோ தூரம் ஏறும் அப்படிங்கிற ப்ரிடிக்ஷன்ஸ் கொடுத்தோம். அது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13,758, அதை ரவுண்ட் பண்ணி 13,800ங்கிற ஜோன் வரும்போது செல்லிங் ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ட்ரைனிங் கிளாஸஸும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். பட் நான் இன்றைக்கி வந்து டவுன் வரும் நான் எதிர்பார்க்கல. பட் இப்போ கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, இந்த டவுன் நடந்தால் கண்டினியூ ஆனால் எவ்வளோ தூரம் வரும், அவ்வளோதான் சிம்பிள். நம்ம அதுக்கு மட்டும்தான் இப்போ ஆன்சர் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃபால் வந்து கண்டினியூ ஆகுமா அப்படின்னா, எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி எவ்வளோ ஆகிட்டு இருக்குன்னா 13,318 நடந்துகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் யூஎஸ் மார்க்கெட் நெகட்டிவ்ல தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு நம்ம நிஃப்டி ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் கொடுக்கறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. பட் நம்ம வெயிட் பண்ணியும் பார்க்கலாம். இப்போ இது ஃபால் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன லோ வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்பாட்டு 13,139.90 அப்படிங்கிற லோ வந்திருக்கு. இந்த லோவை நாளைக்கு பிரேக் ஆனால் மட்டும்தான் நிஃப்டி முதல்ல ஃபால் வரும். ஓகே, இப்போ நம்ம பிரேக் ஆனதாக வச்சுப்போம். நாளைக்கு பிரேக் ஆகுது அப்படின்னா இந்த ஃபால் எவ்வளோ தூரம் வரும்? ஸோ ட்ரைனிங் கிளாஸஸ் அட்டன் பண்ண எல்லாரும் டக்கு டக்கு டக்குன்னு அடித்து சொல்லிடலாம். எப்படி ஜூன் மாதம் 22ஆம் தேதியிலேருந்து நிஃப்டி மேலே போகும் மேலே போகும், அது எப்படி போகும், கேப் டவுனில் இருக்க அந்த டவுனை ஃபில் பண்ணுறதுக்கு நிஃப்டி மேலே போகும்னு சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தோம். அது போல் ஒன்ஸ் ஒரு புதிய உச்சம் வந்ததுக்கப்புறம் இனிமேல் கீழே வரும்னா எப்படி பண்ணணும்? அல்டிமேட் சேம் தான். ஸோ எங்கெங்கெல்லாம் கேப் அப் இருக்கோ அந்த அப்பை ஃபில் பண்ணுறதுக்கு நிஃப்டி கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. முதல்ல எங்கெங்கெல்லாம் கேப் அப்பு நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேப் அப்பு தெரியுது பார்த்தீங்களா?
பட் இது உண்மையாலுமே கேப் அப்பானா எஸ், கேப் அப். ஆனால் அந்த கேப் அப்போ வந்து அடுத்த வர 2 நாள் கேண்டிலில் வந்து அந்த கேப் ஆல்மோஸ்ட் வந்து ஃபில் ஆகிடுச்சு. அப்போ இந்த ஜோன் வந்து ஒரு பெரிய ப்ரெஷரான ஜோன் அப்படி இல்லைன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்து இந்த இடத்துல ஒரு கேப் அப் எஸ் இருக்குது. பட் ஆனாலும் அன்னைக்கே ஒரு இம்மீடியட் ஒரு டவுன் கொடுத்தனால ஒரு 20-30 பாயிண்ட் மட்டுமே ஒரு கேப் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேப் அப்படிங்கிறது இந்த கேப் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இதில் தான் பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்குது. முதல் நாள் நிஃப்டியோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 12,263. அடுத்த நாள் நிஃப்டியோட ஓப்பன் பார்த்தீங்கன்னா 12,399 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் வருதுன்னா 140 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து மேஜரான இருக்கக்கூடிய கேப் அப் அப்படின்னா Nifty இந்த ஜோன் வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ இங்கே சான்சஸ் இருக்குது. ஓகே, இன்கேஸ் இந்த ஜோனை உடையாது ரொம்ப கஷ்டம். உடைந்தால் மட்டும் அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த கேப் வரத்துக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுக்கு கீழே Nifty போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 11,908ன்னு இருக்குது. இதுதான் அடுத்த ஒரு பெரிய சப்போர்ட்டாக மாறும். அப்போ இதை தாண்டி உங்களுக்கு Nifty கீழே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப குறைச்சல். ஓகே, எப்படி ட்ராவல் ஆகலாம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த ஜோனை உடஞ்சால் மட்டும், இந்த லோ உடஞ்சால் மட்டும் தான் ஃபர்தர்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இப்போ வரதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். இல்லை கொஞ்சம் மேலே போனால் கூட திரும்பி வரலாம். பட் கீழே வந்தால் உடஞ்சால் அப்படின்னா ஸோ மெல்ல மெல்ல என்ன ஆகும்னா இந்த ஜோன் இப்படி வரலாம். அகைன் இதை உடஞ்சிது அப்படின்னா இங்கே வரும். ஸோ இங்கே வந்துட்டு என்ன ஆகும்னா அகைன் திருப்பி ரிவர்ஸு தான் ஆகும். ஸோ திருப்பி சொல்கிறேன், பெரிய ஃபால் வந்து மார்க்கெட்டில் எதிர்பார்க்காதீங்க. எங்கே வந்தாலும் அகைன் ரிவர்ஸ் ஆகும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜோன்ஸ் வரும்போது இது உங்களுக்கு நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி நோட் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் வந்து 12,250ன்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கு கீழே வந்தால் 11,900. ஃபர்தராக இதுக்கு கீழே பிரேக் ஆகுதா அப்படின்னா அது அந்த டைம் நம்ம வரும்போது, ஏற்கனவே இந்த வீடியோ என்ன பண்ணேன், 13,800 வரும்போது அந்த ஜோன் வரும்போது நான் வீடியோ பண்ணியிருக்கேன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி தான் இருக்கிறதுல லைஃப் டைம் ஹை. ஸோ வந்துடுச்சு. ஸோ ஃபர்தராக வந்து எவ்வளோ தூரம் வருங்கிற வீடியோவும் பண்ணுறேன். ஃபர்தர் இது ஹிட் ஆகும்போது அகைன் நான் வந்து இன்னும் ஃபால் இருக்குமா இல்லை ரிவர்ஸ் இருக்குமா அப்படிங்கிறத நான் ப்ரிடிக்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் சொன்னது கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.